ஜித்தாவில் வசிக்கும் கேரளா பவராவளி சமூகம் சார்பில் சமூக நல்லிணக்கம் மற்றும் சகோதரத்துவம் போற்றும் வகையில் இப்தார் நிகழ்வு நிகழ்ந்தது. கேரளாவின் 14 மாவட்ட பிரதிநிதிகள் மற்றும் சமூக, அரசியல், கல்வி மற்றும் கலாச்சாரம், மத அமைப்புகளின் பல்வேறு பிரதிநிதிகள் கலந்து கொண்டு ஒற்றுமையின் உணர்வை மேலும் வலுப்படுத்தியுள்ளார்கள். ஜித்தா கேரளா பவராவளி சங்க தலைவரான கபீர் கோண்டோட்டி பவராவளியின் பயனுள்ள செயற்பாடுகளை முன்னிலைப்படுத்தினார். மேலும் நோன்பு இருப்பதன் நோக்கம் உணவு மற்றும் பானத்திலிருந்து விலகுவதற்கு மட்டுமல்லாமல் இது மனித வாழ்க்கையின் அனைத்து அம்சங்களிலும் முழுமையை அடைவதற்கு ஆழமான ஆன்மீக பயணமாகும் என ரமலானின் புனித மாண்பினை குறித்து பகிர்ந்ததோடு மட்டுமல்லாமல் நல்லிணக்கம், ஒற்றுமை மற்றும் ஆன்மீக மதிப்புகளையும் வலியுறுத்தினார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் பொது கன்வீனியர் மன்சூர் வயநாடு வரவேற்புரையை வழங்க பொருளாளர் ஷெரீப் அரக்கால் நிகழ்வில் கலந்து கொண்டு உதவிய அனைத்து பங்கேற்பாளருக்கும் தனது இதயபூர்வமான நன்றியை தெரிவித்துள்ளார். இந்த சமூக இப்தார் நிகழ்வில் பல்வேறு அமைப்புகளின் பிரதிநிதிகள் கலந்து கொள்ளவும் ஒருவருக்கொருவர் மனமார்ந்த வாழ்த்துக்களை பகிர்ந்து கொள்ள உதவும் மேடையாகவும் அமைந்துள்ளது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Race Tamil சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.